அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று சனிக்கிழமை. எடுத்த உடனே வாயில் வருவது இந்த நிட்வா புயல் தான். ஏனென்றால் இப்பொழுது எங்களுடைய மனதிலே மையம் கொண்டிருக்கிறது. புயல் வந்து மையம் கொண்டிருக்கிறது. அது மட்டக்களப்பு அம்பாறை பகுதியில் மையம் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அங்கிருந்து கொண்டே எத்தனை நூறு கிலோமீட்டர்களுக்கு இங்கால் அது நேற்று யாழ்ப்பாணத்தில் போட்ட ஆட்டம் கொஞ்சம் இல்லை. யாழ்ப்பாணத்தை தானே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்ற இடங்களில் இன்னும் மோசமாக இருக்கும். கண்டிப்பாக திருகோணமலை, முல்லைத்தீவு இப்படியான இடங்கள் மிகவும் கடலுக்கும் கிட்ட இருக்கிறபடியால் மிகவும் மோசமாக இருக்கும். இப்படியான காலநிலை தான் இன்று. என்னவோ காலமே ஒரு சிறிது நேரம் ஒரு நிசப்தம், மரங்களுடைய இலைகள் ஆடாமல் அசையாமல் நின்றது. அதுவும் புயல் முடிந்து விட்டதென்று நினைக்கக்கூடாது. புயலுக்கு பின்னே அமைதி என்று சொல்லுவார்கள். புயல் வருவதற்கு முன்பும் ஒரு அமைதி என்று சொல்லுவார்கள். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். இன்னும் அது கடந்து போகவில்லை. கடந்து போன பிறகுதான் நாம் நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும். அது இருக்கட்டுக்கும். இன்று காலமே என்னவோ எனக்கு இன்றைக்கு நாள் கொஞ்சம் சரியில்லை போல இருக்கிறது. காலமே குளிச்சுட்டு சாமிக்கு படத்துக்கு வைக்கிறதுக்கு பூக்களாகிறதுக்கு முத்தத்தில் போனேன். வழுக்குமென்று நினைத்து கொண்டு பயந்து பயந்து தான் போனேன். என்னுடைய காலணியின் கீழ்ப்பாகம் கொஞ்சம் தேய்ந்து போய் இருந்திருக்குது. என்ன யோசனையோ தெரியவில்லை. முன் ரெண்டு காலுமே முன்பக்கம் போக முதுகும் நேரியும் அடிபடத்தான் இப்போ விழுந்து, ஏதோ ஆண்டவன் செயல். விழுந்த உடனே உண்மையில் எலும்பு முறியணும். என்ற வயதுக்கு எலும்பு உடனே முறியணும். நேரி இது 9வது முறை விழுந்தது. இதுக்கு முதல் 8 முறை விழுந்தும் தப்பியாச்சு. எலும்பொன்றும் முறிய இல்லை, நோவுகளோட தப்பியாச்சு. இப்போவும் அப்படித்தான் வலது பக்கம் நேரி கொதிச்சு கொண்டிருக்குது. விழுந்த நோய் இருக்குத்தானே. ஏனென்றால் கையூண்ட முடியாது. முன்பக்கம் விழுந்தால் கையை ஊண்டலாம். இது பின்பக்கமாக கால் ரெண்டு முன்னு போக பின்பக்கம் விழுந்ததால் அது கையூண்ட முடியாது. என்ன செய்கிறது, ஏதோ இருக்கிற தைலங்களில் போட்டு மாற்ற வேண்டியதான். உலகத்தில் மற்றவர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளோடு பார்க்கும்போது இது சின்ன பிரச்சனை. சரி, அது முடிந்து விட்டதென்று இந்த நாய்க்கு பூனைக்கு அதுக்குரிய சாப்பாடு வைக்காவிட்டால் அது பட்டினி கிடக்கும். அதோட பெரிய கரைச்சல். நான் இட்லி தோசையையும் சாப்பிடுவேன். அது இட்லி தோசை ஒன்றுமே சாப்பிடாது. ஒரு வித்தியாசமான செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அப்போ அதுக்காக கொஞ்சம் சோறு சமைப்போம்னு வலிக்கிட்டு சமைச்சு முடிஞ்சு கேஸ் அடுப்புலேருந்து பானையை தூக்குற நேரம் கை தவறி காலுக்கு பக்கத்தில் விழுந்து கொஞ்சம் சோறும் கொட்டுண்டு இந்த காலிலையும் லேசான சூடு கொஞ்சம் சுடுகிற சோறு விழுந்து. அப்போ இது இன்றைக்கு எங்களுடைய அவதானம் சரியில்லையோ, மைண்ட் சரியில்லையோ, இல்லையண்டா காலம் சரியில்லையோ தெரியலை. இப்படித்தான் ஒவ்வொருவரும் வீதியில் போகும்போதும் இப்படித்தான் விபத்து என்பது சொல்லி கொண்டு வருவதில்லை.
மிகவும் வேகமாக ஓடுபவன் கூட சில வேளை வெட்டி கொண்டு ஓடி விடுவான். ஆனால் உண்மையில் நிதானமான வேகத்தில் அவதானமாக போகிறவரை தட்டி விழுத்தி விட்டு நின்று கூட திரும்பி கூட பார்க்காமல் அவன் போய்விடுவான். இப்படித்தான் என்னுடைய உறவினர் ஒருவர் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு உள்ளம், உண்மையாக அதை வார்த்தையால் சொல்ல முடியாது, அப்படியான ஒரு நல்ல தங்கமான குணமுள்ள ஒருவர். பெரிய வயதும் இல்லை, நடுத்தர வயது தான் என்னுடைய நண்பியின் கணவர். பாவம் எங்கேயோ சைக்கிளில் கொஞ்சம் காலங்கத்துக்கு முன்னுக்கு ஏதோ மரக்கறி வாங்கவோ என்னவோ போன இடத்துல யாரோ ஆட்கள் இல்லாத ஒரு பகுதியில் தட்டி விழுத்தி போட்டு வாகனத்தால் அவன் நிற்காமலே போயிட்டான். அவர் தலையில் பிளந்து காயம். யாரோ கண்டு தான் தகவல் சொல்லி வைத்தியசாலையில் சேர்த்தார்கள். ஒரு மாதத்துக்கு மேல் முதல் கோமா நிலையில் இருந்தார். கடைசியிலும் காப்பாற்ற முடியவில்லை, அவருடைய உயிர் போய்விட்டது. வாகனத்தில் ஒருவரை விபத்துக்கு ஆளாக்கிவிட்டு நிற்காமலே ஓடி தப்பி விடுவார்கள். மனச்சாட்சி என்றது இருக்காது அவர்களுக்கு. இப்படித்தான் விழுந்தவனை கொண்டு போகிறதுக்கு சில நல்ல உள்ளங்கள்லாம் உதவி செய்யும். இதுதான் உலகம். வேறு என்ன, நிட்வா இதுக்கு புயலுக்காக பாடசாலைகள் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. உண்மையில் பிள்ளைகள் பாவம். அதை விட எங்களுடைய நாட்டிலேயும் கண்டி வீதி நெடுந்தூர பயணங்கள் இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வீதிகளில் இடையில் வெள்ளங்கள் பாயும் பொழுது நீண்ட தூர பயணங்கள் செய்பவர்கள் இடையில் நின்று அந்தரிக்கிறார்கள். பயணம் வெளிக்கிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட நடுப்பகுதி மையப்பகுதியிலே வீதி தடைகள் ஏற்பட்டால் அங்காலும் போக முடியாது, இங்காலும் போக முடியாது. இதுதான் எல்லாம் இறைவனால் நலமாக வேண்டும். நலமே நிறைக, நலமே நிறைக.